நம்ம அண்ணத்துக்கு இப்போது மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. அது தெரிய வந்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பயங்கர கோவத்தோட அண்ணன் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ அந்த கமிஷனரை சும்மா விட முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம கார்த்திக் சார் கூட வேலை செய்கிற அந்த மேடம் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அவங்களுக்கு என்ன வந்து இப்போ என்ன விரோதம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து இப்போ என்ன அடிக்கடி இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஆனால் அங்கே போய் பார்க்க சொல்லி கடைசியில் கார்த்திக் இப்படி ஆச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இப்போ என்ன கமிஷனர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன சும்மா விட முடியாது, அந்த கமிஷனர் என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க, நான் இப்போவே போய் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் வந்து இப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நேராக வந்து இப்போ கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா கார்த்திக் இத்தனை நாளாக அன்னத்துக்கு இங்கே இருக்கிறது வந்து இப்போ நம்ம ரம்யா தான் அப்படின்ற விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் ரம்யா அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. கடைசியில் ரம்யாவை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இதுக்கு மேலே உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது கார்த்திக் மட்டும் சின்னத்தனுக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னா உங்களை கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.